அமெரிக்கால Trump எடுத்த ஒரு முயற்சி அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவர் ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு. அந்த திட்டம் மூலியமா இப்போ நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்துச்சு. இப்போ 64 பேர் வந்து Trump கொண்டு வந்த அந்த ஒரு ப்ராஜெக்ட் ஹோம் கம்மிங் திட்டம் மூலமா இப்போ செல்ஃப் டிபோர்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கால சட்டவிரோதமா குடியேறி இருக்கக்கூடியவங்க Trump கொண்டு வந்த திட்டம் மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க தானா இந்த நாட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து இப்ப 64 பேர் தானாக முன் வந்து நாட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். முன்னாடியே Trump சொல்லியிருந்தாரு, சட்டவிரோதமா அமெரிக்கால குடியிருக்கிறவங்க வந்து கடுமையான தண்டனையை சந்திப்பீங்க, நீங்க திரும்பி அமெரிக்காவுக்குள்ளே வர முடியாதபடி நான் பண்ணிடுவேன், அதனால நீங்களே இந்த நாட்டை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிதான் ஒரு ப்ராஜெக்ட் ஹோம் கம்மிங் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. இந்த திட்டம் மூலியமா யார் யாரெல்லாம் அமெரிக்காவில் சட்டவிரோதமா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் தானாக முன் வந்து நீங்க வெளியே போறீங்க அப்படின்னு சொன்னா நாங்களே உங்களோட பயண செலவை ஏத்துக்கிறோம் அப்படின்னு Trump சொல்லியிருந்தாரு. அதன்படி பார்க்கிறப்போ ஒரு பர்சனுக்கு $1000 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இந்திய ரூபாய் மதிப்புல 83,000 வரும் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. சோ ட்ரம்போட இந்த முயற்சி கை கொடுக்குமா, இந்த அறிவிப்பு மூலியமா இது அமெரிக்காவுக்கு பலனை ஏற்படுத்துமா அப்படின்னு நிறைய பேரு கொஸ்டின் பண்ணிட்டு வந்த இந்த சமயத்துல முதல் முறையா ஒரு பிளைட் கிளம்புது அமெரிக்காவில இருந்து. அதுல 64 பேர் தங்களோட நாடுகளுக்கே போறேன் அப்படின்னு முன் வந்திருக்காங்க. ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்கள ஃப்ரீயா கூட்டிட்டு போய் அவங்க நாட்டுல விட்டுருக்காங்க. இதுதான் இப்ப நடந்திருக்கு. ஸோ இந்த ஃப்ளைட்ல மொத்தம் 64 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, குழந்தைகளும் அந்த ஃப்ளைட்ல இருந்திருக்காங்க. அமெரிக்காவில் பிறந்தவங்களும் தங்களோட பேரண்ட்ஸ் வந்து சட்டவிரோதமா இங்க இருக்காங்க, ஸோ அவங்க கூட நாங்களும் போறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சம்பவங்களுமே நடந்திருக்கு. இதை எப்படி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, CBP home app அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அதுல அப்ளை பண்ணியிருக்காங்க. நாங்கள் இந்த நாட்டை விட்டு போறோம், சட்டவிரோதமா இந்த நாட்டில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் கண்டறிஞ்சு இப்போ நிறைய பேர் வந்து தானா அமெரிக்காவை விட்டு வெளியே போவதற்கு முன் வந்திருக்காங்க. முதல் ஃப்ளைட் கிளம்பி இருக்கு. இப்போ முதல்ல இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது நிறைய பேர் வந்து பயப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சட்டவிரோதமா அமெரிக்கால இருப்பது ஒரு குற்ற சம்பவம். அப்படி இருக்கும்போது நம்மள அவங்க கண்டறிஞ்சு நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா தானா முன் வந்து இந்த நாட்டை விட்டு போறது யோசிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது எல்லாத்தையும் இது பண்ணும் விதமா Trump எடுத்து இந்த முயற்சி கை கொடுக்கும் விதமா 64 பேர் வந்து இப்போ நாங்களே இந்த நாட்டை விட்டு போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல குழந்தைகளும் இருந்திருக்காங்க. அந்த குழந்தைங்க அமெரிக்கா குடியுரிமை பெற்றவங்க, அவங்களுக்கு குடியுரிமை இருக்கு, ஆனா அவங்க பேரண்ட்ஸுக்கு இல்லை. ஸோ வேற ஆப்ஷனே கிடையாது, பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளும் அவங்களோட பெற்றோர்களோட போயிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிளான் வந்து கை கொடுக்குமா அப்படின்னு நிறைய கொஸ்டின் ரைஸ் ஆச்சு, நிறைய பேர் பயந்தாங்க. ஆனா வெற்றிகரமா இப்போ ஒரு 64 பேர் முன் வந்திருக்காங்க. இது வந்து Trump அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு நல்ல செய்தியா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களா வந்து இந்த நாட்டை விட்டு போயிட்டா எங்களுக்கு இன்னும் செலவு குறையும் அப்படிங்கிறத Trump அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து சிபிபி ஆப்ல அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க எங்க வரணும், உங்களை எங்களை வந்து நாங்கள் பிக் பண்ணிப்போம் அப்படின்லாம் சொல்லி எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃபுட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபுட்டு கொடுத்து அவங்கள விமானத்துல வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. Trump வந்து சொல்லியிருந்தாரு, america ல சட்டவிரோதமா குடியிருக்கீங்க அப்படின்னா உங்களை எப்படியாவது நான் நாடு கடத்துவேன், நீங்க திரும்ப america வுக்குள்ளேயே வர முடியாது அப்படிங்கறத எச்சரிச்சிருந்தாரு. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்களாகவே இந்த நாட்டை விட்டு போறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நானே உங்களோட பயண செலவை ஏத்துப்பேன், அதே மாதிரி நீங்க திரும்பியும் america வுக்குள்ள வரணும் அப்படின்னு சட்டப்பூர்வமா அப்ளை பண்ணி நீங்க வரலாம் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த திட்டம் வந்து ஒரு பாதுகாப்பான முறையில நடைபெறுது. அவங்கள வந்து எந்த அரெஸ்ட்டுமே பண்ண கிடையாது. அவங்கள வந்து கரெக்டான முறையில ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட் கொடுத்து அனுப்பி வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஸோ Trump அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்த இந்த ஒரு திட்டம் வந்து பயனுள்ளதாகவே அமைஞ்சிருக்கு, ஒரு வெற்றிகரமான ஒரு நிலையத்தான் காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சட்டவிரோதமா america ல இருக்கும்போது அவங்க வேற வழியே இல்லாம அரெஸ்ட் பண்ணுவாங்க, திரும்பியும் america வுக்குள்ள வர முடியாத அளவுக்கு அவங்களோட சுச்சுவேஷன் மாறும். இந்த ஒரு ப்ராஜெக்ட் ஹோம் கமிங் திட்டம் மூலமா அவங்களே வந்து எல்லா பாதுகாப்பான முறையில அவங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இது இந்த திட்டத்தோட முதல் வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த விமானத்துல பயணிச்ச 64 பேர்ல 38 பேர் வந்து ஹோண்டுராஸ் போயிருக்காங்க, இன்னும் 26 பேர் வந்து கொலம்பியா போயிருக்காங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ Trump அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்த இந்த ஒரு புதிய முயற்சினால இப்போ 64 பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.